சயிலாங்கனை குறுகியிட பக்கம் கொடுத்த கம்பர் வெகுசாரி
சயிலாங்கனை குறுகியிட பக்கம் கொடுத்த கம்பர்
ஆரி ஜதி தாண்டவத்த சடையிடத்து கங்கை வைத்த நம்பர் உரைமாள
சதி தாண்டவத்த ஜடையிடத்து கங்கை வைத்த நம்பர் உரை மாள
ஜதி தாண்டவத்தர் ஜடையிடத்து கங்கை வைத்த நம்பர் உரைமாள
ஜதி தாண்டவத்த ஜடையிடத்து கங்கை வைத்த நம்பர் உரை மாள
செயல் மாண்டி சித்தமவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம்
தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம்
செயல் மாண்டு சித்தமவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம்
செயல் மாண்டு சித்தமவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம்
சிறியேன் தனக்கும் உரை செய்யில் சற்றும் குருத்துவம் குறையுமோ தான்
சிறியேன் தனக்கும் உரை செய்யில் சற்றும் குருத்துவம் குறையுமோ
உபதேசம் சிறியேன் தனக்கும் உரை செய்யில் சற்றும் குருத்துவம் குறையுமோ
உபதேசம் தனக்கும் உரை செய்யில் சற்றும் குருத்துவம் குறையுமோ
அயில் வாங்கி எட்டி உதவியில் கொக்கந்தனை பிளந்து சுரர் வாழ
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 அகிலாண்ட முற்று நொடியினில் சுற்றும் பிரச்சண்ட முழுநீல
அகிலாண்ட முற்று நொடியினில் சுற்றும் பிறல் பிரசண்ட முழுநீல
அகிலாண்ட முற்று நொடியினில் சுற்றும் பிறல் பிரச்சண்ட முழுநீல
அகிலாண்ட முற்று நொடியினில் சுற்றும் பிறல் பிரசண்ட முழுநீல
மயில் தாண்ட விட்டு முதுகுல பொற்குடித்த சங்கிரம வினோதா
மயிலாண்டு விட்டு முதுகுல பொற்குன்றிடத்த சங்கிரம வினோதா
மயில் தாண்ட விட்டு முதுகுல பொற்குடித்த சங்கிரம வினோதா
மயிலாண்டு விட்டு முதுகுல பொற்குன்றிடத்த சங்கிரம வினோத
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாள்.
உரைமால செயல் மாண்டி சித்தமவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம்.
சித்தமவிழ நித்தத்துவம் பெற
பகர்ந்த உபதேசம். சிறியேன் தனக்கும் உரை செயல் சற்றும் குருத்துவம் குறையும்.
உபதேசம் சிறியேன் தனக்கும் உரை செயல் சற்றும் குருத்துவம் குறையுமோதான்.
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளுக்கு.
அரஹரோஹரா.
முருகாசரணம். வேலுமயிலும் சேவலும் துணை. சைலாங்கனுக்கு என துவங்கும் மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பல திருப்புகழ் சந்த கொழுப்பிலே மகிழ்ந்தோம். இந்த இடத்தை தற்பொழுது புலிப்பார் கோவில் என்கிறார்கள். சென்னையிலிருந்து 73 கிலோமீட்டர் தொலைவு, செங்கல்பட்டிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செங்கல்பட்டு கடந்தவுடன் பட்டாளத்தில் உள்ள மதுராந்தகத்தில் வடக்கு திசையில் இருக்கிறது. திருக்கழுக்குன்ற தலபுராணம் இது வியாகிரபட்டபுரம் என்று குறிப்பிடுகிறது. அருணகிரிநாத பெருமான் வேண்டிக் கொண்டதின் பேரில் தமிழில் வேத பொன்னம்பலம் என்ற அர்த்தம் தரும் பெயரான ஹேமா சபேஸ்வரர் என்ற பெயரில் நடராஜ பெருமான் இங்கு வந்து நடனமாட அந்த நடனத்தை கண்டுகளித்த அருணகிரியார் மனதார மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். தற்பொழுது புள்ளிப்பார் கோவில் ஆலயத்தில் தனது மனைவியான பாலகுச்சாம்பாளுடன் உள்ளவரே வேதபுரீஸ்வரர் எனும் நடராஜ பெருமான். பொன்னம்பலம் மற்றும் சிற்றம்பலம் என்ற இரண்டுமே ஒன்றேதான் என்பதால் இங்கு வந்து அருணகிரிநாதர் வேத பொன்னம்பலத்தை வட திருச்சிற்றம்பலம் என்று கூறி அங்கு ஒருமுகம் நான்கு கரங்களுடன் திகழும் முருகனை புகழ்ந்து பாடியுள்ளார். சைலாங்கனைக்கு மற்றும் குதிவாய்ந்த ரத்தம் எனும் தனது இரண்டு திருப்புகழ் பாடல்களிலும் வட திருச்சிற்றம்பலம் என்று பாடுகிறார். திருப்புகழில் மதுராந்தகத்தில் உள்ள இன்னொரு முருகனின் ஆலயம் மதுராந்தகம் மனக்காரம் திகழ் முருகன் என்று கூறப்பட்டிருக்கிறது. சைலாங்கனைக்கு உருகி என்பதை அம்சைல அன்னைக்கு உருகி என்று பார்த்து அழகிய மலைமகளாம் அன்னை பார்வதி தேவிக்கு உருகி என்று கொண்டு காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் பிற தலங்களில் புரிந்த கடும் தவத்திற்கு மனம் கசிந்து அவருக்கு தன் இடப்பகுதியை நல்கிய சிவபெருமான் என்கிறார்.
பலவிதமான ஓட்டம், குதித்தல் முதலிய நடன வகைகளையும் தாள பிரஸ்தாரங்களையும் தன்னிடத்தை கொண்ட ஆடலரசு அல்லவா சிவபெருமான். அதைத்தான் ஜதிதாண்டு அத்தர் என்றார். ஜடையிடத்து கங்கை வைத்த நம்பர், ஜடாமுடியில் கங்கையை அடைக்க வைத்திருக்கும் இறைவன். ஒரு முறை கைலையில் அம்பிகை சிவனாரின் இரு கண்களும் சூரிய சந்திரனா என்று பரிசோதிக்க விழிகளை தன் கைகளால் மூட அகில சராச்சரங்களும் இருண்டு தேவர் முனிவர் மற்றும் உலகோரும் அபயமென இறைஞ்ச சிவபெருமான் தனது மூன்றாம் கண்ணை திறந்து ஒளிபரப்பினார். அந்த அக்னி நேத்திரத்தின் வெப்பத்தினால் தேவியின் 10 விரல்களிலும் இருந்து வியர்வை பொங்கி ஆறாய் பெருகியது. இந்த மாபெரும் கங்கை வெள்ளத்தை உலகம் தாங்காது என்று ஈசன் அதை சுருக்கி ஜடையில வைத்துக் கொண்டார். விண்ணுக்கு அடங்காமல், வெற்புக்கு அடங்காமல், மண்ணுக்கு அடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவன் ஜடாமகுடத்திலே கங்கை அடங்கும் என்பது புரிகிறது. ஒரே மாலே செயல் மாண்டு சித்தம் அவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம். தன் வாக்கு அடங்கி தேகம் சலனமற்று இருக்க மனமற்று போய் எல்லாம் நிலையான சத்ரூபமாய் நிற்க நீ அவருக்கு போதித்த மெய்ப்பொருள். அதை சிறியேன் தனக்கு முறை செய்யன் எனக்கு கிட்டும்படி உபதேசித்தால் சற்றும் குருத்துவம் குறையுமோதான், உனது ஆச்சாரிய மூர்த்தி அந்தஸ்திற்கு இழிவு வந்துவிடுமா என்ன? இந்த வரலாற்றின் உண்மை பொருளை உணர வேண்டும். சிவபெருமானுக்கு மெய்ப்பொருள் தெரியாதா? தன்னுடைய பிரகாச அம்சமான முருகப்பெருமானின் திருமுகத்திலிருந்து மெய்ப்பொருள் உபதேசத்தை கேட்டு மட்டில்லாத மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக இந்த திருவிளையாடல் நிகழ்ந்தது. தான் முன்பு கல்லாலின் கீழ் சனகாதி நால்வருக்கு சின்முத்திரை காட்டி சொல்லாமல் சொன்னதை தன் செல்வன் தனக்கு அதே மாதிரி உபதேசம் செய்ததும் சிவபெருமானுக்கு யோக சமாதி வந்தது. நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் சிறியன் தனக்கும் உரைசியின் சற்றும் குருத்துவம் குறையுமோதான் என்று உரிமையோடு அருணகிரியார் பாடியதும் முருகன் மனமுவந்து உபதேசம் செய்ததை ஞான உபதேசம் அக்கு அற வாய்ப்பேசு சத்குருநாதா என்றார் பக்குவாச்சார எனும் அவிநாசி திருப்புகழில். அந்த ஞான உபதேசமே என்னை காக்கும் ஆயுதமாக மாறி பாசம் யாவும் அற்றுப்போகும்படி உபதேச மந்திரத்தை வாய்விட்டு கூறிய சத்குருநாதனே என்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? உரிமையோடு இறைவனிடம் வேண்டுதலை கூறினால் மனம் இறங்கி நிறைவேற்றுவான். நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாள் அல்லவா? முருகன் உக்ர பாண்டியனாக அவதரித்து பாண்டிய நாட்டு பஞ்சத்தை தீர்க்க பொன்மயமான மேருமலையை கையில் உள்ள செண்டாயுதத்தால் அடித்து பொன்கொட்டச் செய்த திருவிளையாடல் புராணம் வரலாறு இந்த பாடலில் முதுகுல பொற்குன்றிடித்த சங்கிரம வினோதா என்னும் வரிகளால் விளக்கப்படுகிறது. மதுராந்தகத்தில் வடதிருச்சிற்றம்பலம் என்பது என்ன சந்நிதி, என்ன காரணத்தால் அப்பெயர் வந்தது என்பன விளங்கவில்லை. ஊரின் பெயருக்கு தக்கபடி சந்தத்தை சுவாமிகள் எடுப்பார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த தலத்து பதிகங்கள் சயிலாங்கனைக்கு மற்றும் குதிபாய்ந்திரத்தம் என்று இரண்டு திருப்புகழும் வழங்குகின்றன என்பதை உணரலாம். மனைமான் சுதரான எனும் திருப்புகழ் பாடலில் குறிப்பிடும் கோயில் மதுராந்தகம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள விளைநிலத்தில் வண்டீஸ்வரர் ஆலயம் என்ற பெயரில் இருக்கிறது. ஆகவே இரண்டு தலங்களையும் சேர்த்து வணங்கி முருகப்பெருமானின் அருளை பெறலாம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.